Hi friends, Royal Fancy ஈரோட்லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா கொத்து வளையல் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொத்து வளையல் ஆர்டரு. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு பாக்ஸு, எழுபத்தி ரெண்டு டஜன் ஆர்டர். ஒரு பாக்ஸ்க்கு வந்து பன்னெண்டு டஜன், ஆறு பாக்ஸ்க்கு வந்து எழுபத்தி ரெண்டு டஜன் வளையல் ஆர்டரு. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸ் கட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் சிக்ஸில் வந்து ரெண்டு பாக்ஸு. இது பாருங்கள், இதுவும் டூ பாயிண்ட் சிக்ஸ், இதுவும் டூ பாயிண்ட் சிக்ஸ். இதில் வந்து ரெண்டு பாக்ஸு. அப்புறம் டூ பாயிண்ட் எயிட்டு இது பாருங்கள், இது டூ பாயிண்ட் எயிட்டில் வந்து சேம் மாடல் சிக்ஸ் ஹண்ட்ரட் மாடலில் இதில் ரெண்டு பாக்ஸ். இது பாருங்கள், இதுவும் டூ பாயிண்ட் எயிட், இதுவும் two point eight. Two point டென்னில் மட்டும் வந்து உங்களுக்கு இந்த மாடல் வரும். இது ஒரு கொத்து மாடல் பாருங்கள், இது ஒரு மாடலு. கொத்துலேயே உங்களுக்கு உங்களுக்கு நாலு மாடல் அஞ்சு மாடல் வருது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பட்டையாக இருக்க மாதிரி கொத்து மாடல். இது வந்து சிறுங்கொத்து இருக்க மாதிரியான மாடல். இது இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து மூணு கலர் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு கலருக்கு வந்து நாலு நாலு டஜன் கொடுத்துருப்பாங்க. ரெட்டில் நாலு, அப்புறம் வந்து ஸ்கை ப்ளூவில் நாலு, க்ரீனில் நாலு கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் உங்களுக்கு ரெண்டு பாக்ஸ் கேட்டிருந்தாங்க. டூ பாயிண்ட் எயிட்டில் டூ பாயிண்ட் டென்னில் வந்து ரெண்டு பாக்ஸ் பாருங்கள். இதுவும் சேம் மாடல், இதுவும் சேம் மாடல், ரெண்டுமே ஒரே மாடல் தான் இது. அப்புறம் இது மட்டும்தான் உங்களுக்கு மாடல் வேறு. இது வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் செவன் மாடல். இது இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ மாடல். இது இந்த மாடலுக்கு தகுந்தாப்புல கொத்தோட டிசைன் மாறும். ஒவ்வொரு பாக்ஸுக்கு வந்து நம்பர் போட்டிருப்பாங்க. நம்பர் மாற மாற வந்து உங்கள் டிசைன் மாறிக்கிட்டே உங்களுக்கு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடல் ஆறு மாடல் வருது கொத்துல. சிறுங்கொத்து பெருங்கொத்து அந்த மாதிரி சொல்லிட்டு மாடல் நிறையா உங்களுக்கு வருது. இதை வந்து நம்ம ஃபுல்லாக பபிள் ரப் கவர் போட்டு பேக் பண்ணி டெலிவரி பண்ண போகிறோம். அடுத்தது பாருங்கள், நம்ம வந்து பேக் பண்ணுறதுக்கான பபிள் ரப் கவர் வந்து வெட்டி வச்சு பாருங்கள். இந்த வளையெல்லாம் பேக் பண்ணுறதுக்கான பபிள் ரப் கவர் வந்து சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக வந்து வளையலுக்கு சுற்றுறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இது மாதிரி வளையல் ஃபுல்லாக சுற்றிட்டோம்னா வந்து வளையல் டேமேஜ் ஆகாது, சேஃப்டியாக டெலிவரி ஆயிரும் உங்களுக்கு. உங்களுக்கு இதை நான் சுற்றி ஃபுல்லாக இது வந்து பேக் பண்ணிவிட்டு வளையல் ஃபுல்லாக வந்து பபிள் ரப் கவர் பேக் பண்ணிவிட்டு அதையும் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு அடிச்சு உங்களுக்கு அதையும் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நான் காமிச்ச ஆறு பாக்ஸ் கொத்தோலையை வந்து ஃபுல்லாக பாருங்கள் பேக் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம ஆறு பாக்ஸுக்குமே வந்து ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி போட்டு கவர் போட்டிருக்கோம் பாருங்க. தனித்தனியாக ஒவ்வொரு வளையலுக்கும் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக கவர் போட்டிருக்கோம். நம்ம வந்து பாக்ஸுக்கு வெளியவே கூட கவர் போட்டு சுற்றலாம். ஆனால் இருந்தாலுமே வந்து இது இந்த அளவுக்கு சேஃப்டி வந்து இந்த வெளியே கவர் போட்டு சுற்றணும்னா வராது. நம்ம இதுக்கு பாருங்கள் தனித்தனியாக ஒவ்வொரு வளையலுக்குமே வந்து நமக்கு இது வேலை ஜாஸ்தி தான் இருந்தாலுமே வந்து நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். அதனால தான் நம்ம இந்த மாதிரி பேக்கிங் மெத்தட் யூஸ் பண்ணுறோம். நம்ம ஒவ்வொரு வளையலுக்கும் தனித்தனியாக பண்ணுறோம். எனக்கு இது பேக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு ஒரு மணி நேரம் ஆகும் உங்களுக்கு. இருந்தாலுமே நம்ம இப்படி பண்ணுறது சேஃப்டி, வளையலோட சேஃப்டி நமக்கு முக்கியம். இருந்தாலுமே இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறாங்க, நம்ம வந்து டேமேஜ் ஆகாமல் வளையல் அனுப்பணும். அதனால தான் நம்ம வந்து கட் பண்ணி கட் பண்ணி வந்து நம்ம வேலை இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த மெத்தடை பேக் பண்ணுறோம். நம்ம பாக்ஸ் இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு தான் நம்ம பேக் பண்ணுறோம். இருந்தாலுமே வந்து நம்ம இப்படி பண்ணும்போது வந்து வளையலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இன்னொரு கஸ்டமருக்காக நம்ம பேக் பண்ண வளையல் பாருங்கள். இது ஃபுல்லாகவே ஒரு பாக்ஸ் ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு பாக்ஸ் ஆறு பாக்ஸ் வளையலும் வளகாப்புக்காக உங்களை மஞ்சள் குங்குமம் கேட்டிருந்தாங்க, அதை பேக் பண்ணியிருக்கோம். அதில் இது அட்ரஸ் மட்டும் போட்டு கொரியர் அனுப்பணும். அடுத்து இதையும் வந்து உங்களுக்கு நம்ம பேக் பேக் வெட்ட பாக்ஸ் போட்டு பேக் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம டெலிவரி பண்ணணும் உங்களுக்கு. இப்போ இது ஆறு பாக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எல்லாமே கொத்து வளையல் தான், எதுவுமே வேறு வளையல் எதுவுமே கிடையாது. ஆறு பாக்ஸுமே ஃபுல்லாகவே கொத்து வளையல் மட்டும் தான் கேட்டிருந்தாங்க. சைஸ் மட்டும் தான் மூணு சைஸில் கேட்டிருந்தாங்க, two point six, two point eight, two point ten. உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்பட்டதுன்னா உங்களுக்கு வளையல் மட்டும் இல்லாமல் மஞ்சள் குங்குமம் தாளிக்கிற எல்லாமே வந்து நம்ம வளகாப்புக்குள்ள சீருக்கோ தட்டு செட்டு அப்படியே உங்களுக்கு எது வேணாலுமே வந்து நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். ஸ்க்ரீன் நம்பருக்கு தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்கள் டூ டேஸ்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.